ஆமாடி ரோஷினி, கொஞ்சம் குடிக்கிறதுக்கு டீ எடுத்துட்டு வாமா. கூடவே சாப்பிட பிஸ்கெட் எடுத்துட்டு வா. வெறும் வயித்துல டீ குடிக்கிறது உடம்புக்கு அவ்வளவு நல்லதில்ல. ஆத்த இத கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சகுந்தலா தேவியோட மூத்த மருமக ரோஷினி டீ வைக்கிறதுக்காக கிச்சனுக்கு போய் டீயும் வச்சுக்கிட்டு இருந்தா. அதுல ஏலக்காய், சர்க்கரை, இஞ்சி எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராவே டீ செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒரு ட்ரேல கப்பை வச்சு அதுல டீ ஊத்தும் போது கொஞ்சம் டீ ட்ரேல கொட்டிடுச்சு. அப்ப அவ தெரியாம பிஸ்கெட்டை அந்த டீ மேல வச்சதுனால எல்லா பிஸ்கெட்டும் நனைஞ்சு போச்சு. அட மருமகளே, என்ன இது? இந்த பிஸ்கெட்டை நான் இப்ப எப்படி சாப்பிடுறது? எல்லாம் டீல நனைஞ்சு போயிருக்கு பாரு. அட அத்தை, எப்படியும் நீங்க டீல அந்த பிஸ்கெட்டை முக்கி தானே சாப்பிட போறீங்க. இப்போ உங்களுக்கு வேலைதான் பாதி ஆயிடுச்சுல, ஆல்ரெடி அது டீல நனைஞ்சுதானே இருக்கு. <laughs> இந்த பொண்ணு எப்பதான் திருந்த போறாளோ? இவ திருந்துவான்ற நம்பிக்கை எனக்கு இல்லவே இல்ல. ரோஷினி சகுந்தலா தேவியோட மூத்த மருமக. அவ சமையல் எல்லாமே ரொம்ப சூப்பரா தான் செய்வா. ஆனா பரிமாற அந்த சுத்தம் அவகிட்ட கிடையாது. ஒரு நாள் அவளுடைய மச்சனான ககன் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்ததும்,
அண்ணி சீக்கிரமா சாப்பாடு போடுங்க, நல்லா பசிக்குது.
ஓகே ஓகே, முதல்ல நீங்க ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு பரிமாறுறேன். இதோ உங்க அண்ணனும் வந்துட்டாரு. சரி, ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க, சாப்பாடு பரிமாறுறேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரோஷினி எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறினா. ஆனா தட்டுல இருக்கிற சாப்பாடை பார்த்து எல்லாருடைய முகமும் பாவம் வாடியே போயிடுச்சு. சப்பாத்திய தட்டுல போட்டு அதுக்கு மேலேயே குழம்பையும் ஊத்தி வச்சிருந்தா. பக்கத்துல கொஞ்சம் காய்கறியையும் வெட்டி வச்சிருந்தா. இப்படி எல்லாமே ஒன்னா மிக்ஸ் ஆயிருந்தது. குழம்புல சப்பாத்தி நனைஞ்சே போயிருந்துச்சு. அத பார்த்து அவங்க மாமியார் சொன்னாங்க, என்ன மருமகளே இப்படி சாப்பாடு பரிமாறி இருக்க? இத பாக்கும்போது சாப்பிடணும்னு தோணுதா என்ன? அத்தை, எப்படியும் இந்த காய்கறி இந்த குழம்பு எல்லாத்தையும் தொட்டுதானே எடுத்து சாப்பிட போறீங்க சப்பாத்திய? அப்படியே சாப்பிடுங்க, எல்லாத்தையும் ஒண்ணா வச்சிருக்க, வயித்துக்குள்ள போய் எல்லாம் மிக்ஸ் ஆகத்தானே போகுது. <laughs> நீ சாப்பாடு நல்லாதான் சமைக்கிற, ஆனா பரிமாறும் போதுதான் வயிறெல்லாம் எரியுது.
அப்புறம் என்னம்மா, சாப்பாடு நல்லா பரிமாறினா மட்டும்தான் சாப்பிடவே தோணுமா?
நான் என்ன பண்றது, எனக்கு இப்படிதான் பரிமாற வரும். சரி, எல்லாரும் சீக்கிரமா சாப்பிடுங்க, அப்புறம் மொத்தமா எல்லாம் ஒன்னா சேர்ந்து கரைஞ்சு போயிடும், காய்கறி தேட வேண்டியாயிடும். <laughs> மாமியார் சொன்னதை மருமக பெருசா எடுத்துக்கவே இல்ல. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ககனுக்கு ஒரு நல்ல வரனும் வந்திருந்துச்சு. அதனால அடுத்த நாள் அவங்க எல்லாருமே சின்ன மருமக வீட்டுக்கு போனாங்க. அங்க அவங்க முன்னாடி சாப்பாடு ரொம்ப அழகா பரிமாறி வச்சிருந்தாங்க. அப்பாடா, இததான் பரிமாறுதுன்னு சொல்லுவாங்க பாரு, எல்லாத்தையும் எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க, பாக்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு. அப்ப பொண்ணோட அம்மா லதா சொன்னாங்க, இதுவா, இது என்னுடைய பொண்ணுதான் டைனிங் டேபிள கொண்டு வந்து வச்சா. பரிமாறதே இவ்வளவு அழகா பரிமாறுறானா, அப்ப சமைக்கிறது இன்னும் நல்லாவே சமைப்பா போல. உங்க பொண்ணு உண்மையிலேயே ரொம்ப நல்ல பொண்ணுதான்.
அலிஷாவை அங்க எல்லாருக்குமே பிடிச்சு போச்சு. கொஞ்ச நாள் அலிஷாவுக்கு ககனுக்கு கல்யாணமாகி ககனோட குடும்பத்துக்கு அலிஷா வந்தா. ஒரு நாள் காலையில, சின்ன மருமகளே, கல்யாணமாகி மொத நாள் இன்னைக்கு நீதான் எங்க எல்லாருக்கும் சமைக்கணும். அதனால என்ன தெரியுமா சமைச்சு கொடு. பெரிய மருமகளை வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடு. பாரு, கல்யாண வேலையில எல்லாம் கலைஞ்சு போய் கிடக்கு. சரிங்க அத்தை. பெரிய மருமக வீட்டை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சா. சின்ன மருமக எல்லாருக்காகவும் சமைக்க ஆரம்பிச்சா. சின்ன மருமக கிச்சனுக்குள்ள போய் எல்லாருக்காகவும் சமையல் செய்ய ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்துல டைனிங் டேபிள்ல சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சா. அதை டெக்கரேட் பண்ணி வைக்கிறதுக்கே அவளுக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அட அட அட, பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு. சின்ன மருமகளே, டேபிள்ல சாப்பாடு ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கமா. இத பார்க்கும்போதே மொத்த பிளேட்டு சாப்பாடும் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. இத்தனை நாளா என் பெரிய மருமகளும் இருந்தா சாப்பிடணுமா வேணாமான்னு இருந்துச்சு அவ பரிமாறினா. பெரிய மருமகளே, சின்ன மருமகளை பார்த்து கத்துக்கோ சாப்பாடு எப்படி பரிமாறணும்னு.
நல்ல வேளை இந்த மருமக வந்து நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது.
அதை கேட்டு பெரிய மருமகளுக்கு வருத்தம் ஆயிடுச்சு. ஆனா சின்ன மருமக சமைச்சதை எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்ச உடனே அவங்க முகங்கள் எல்லாமே மாற ஆரம்பிச்சுது. என்னாச்சு அத்தை, ஏன் இப்படி இருக்கீங்க எல்லாரும்? அப்போ நாத்தனார் மெதுவா சொன்னா, அம்மா என்னம்மா இது சாப்பாடு இப்படி இருக்கு? அது இல்லம்மா, முத தடவையா உங்க அண்ணி இன்னைக்கு சமைக்கிறாங்கல்ல, அதான் அப்படி இருக்கு போல. பாவம் ராத்திரி எல்லாம் சரியா தூக்கம் இருந்திருக்காதல. புது மருமக இந்த மாதிரி சமைக்கிறது சாதாரணம்தான். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும். உனக்கு தெரியுமா, முத நாள் நான் கூட பயத்துல எங்க மாமியாருக்கு நல்லா தீஞ்சு போன சப்பாத்தி எதை சுட்டு கொடுத்தேன். பாவம் அவங்க. அப்படி அன்னைக்கு அவங்க அரைகுறையா வெந்திருந்த அந்த சாப்பாடையே சாப்பிட்டாங்க. ஆனா அடுத்த நாளும் அலிஷா சமைச்சிட்டு வந்தது அரைகுறையா வெந்திருந்ததுதான். பாக்குறதுக்கு அழகாதான் இருந்துச்சு. ஆனா அரைகுறையா வெந்ததுனால யாராலையும் அதை சாப்பிட முடியல. ஆனா அவ சமைச்சு முடிக்கிறதுக்கு 2 மணி நேரம் கஷ்டப்பட்டு சமைச்சதுனால வேற வழி இல்லாம எல்லாரும் அதையே சாப்பிட வேண்டி இருந்துச்சு.
சகுந்தலா, நீ சொல்லிக்கிட்டே இருந்த புது மருமக சாப்பாடுல அப்படி இப்படி இருக்கும்னு. ஆனா இது கொஞ்சம் ரொம்ப மோசமாவே தான் இருக்கு. டேஸ்டாவே இல்ல.
அட புது மருமக எல்லாம் போக போக கத்துப்பா. கொஞ்ச நாள்ல எல்லாத்தையும் நல்லா சமைப்பா பாருங்க. அடுத்த நாள்ல இருந்தும் அலிஷா தான் சமைக்க ஆரம்பிச்சா. ஆ மருமகளே, இன்னைக்கு சப்பாத்தி செஞ்சுட்டு கூடவே காய்கறி குழம்பும் வச்சுடு. சரிங்க அத்தை அப்படின்னு அலிஷா கிச்சனுக்குள்ள போகும்போது, இந்த மருமக சமைக்கிறதுக்கு மொத்தமா 2 மணி நேரம் எடுத்துக்கிறான். ஆனாலும் எதுவுமே சரியா வேக மாட்டேங்குதே. அப்படி என்னதான் பண்ற 2 மணி நேரம் வரைக்கும் சாப்பாடுல டேஸ்டே இருக்கிறது இல்லையே. இன்னைக்கு நானே போய் பாக்குறேன். அப்படி அவங்க கிச்சனுக்கு போய் பார்க்கும்போது மசாலா எல்லாத்தையும் மிக்சியில போட்டு அரைச்சி காய்கறி வேகிறதுக்கு முன்னாடியே அந்த மசாலாவை போட்டு அலிஷா குழம்பையும் கூட்டி வச்சுட்டா. என்ன மருமகளே, 1/4 மணி நேரத்திலேயே நீ சமையல் வேலையை முடிச்சிட்ட? ஆமா அத்தை, நான் சமைக்க 1/4 மணி நேரம் தான் ஆகும். ஆனா டெக்கரேஷன் பண்றதுக்கு தான் 2 மணி நேரம் தேவைப்படும். என்னது, டெக்கரேஷன் பண்றதுக்கு 2 மணி நேரம் எடுத்துக்கிறியா? இப்பதான் தெரியுது ஏன் உன் சாப்பாடு அரைகுறையா வெந்திருக்கு அப்படின்னு. அத்தை, நீங்க என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்ன டெக்கரேஷன் பண்ண விடுங்க. அப்ப ரோஷினி வந்து அவங்க மாமியார் கிட்ட பொறுமையா சொன்னா, சாப்பிடுங்க அத்தை, உங்க சின்ன மருமக சமைச்சு கொடுக்கற சாப்பாட. நீங்க தானே சொன்னீங்க சாப்பாடை பார்த்தாலே பிளேட்டை காலி பண்ணலான்னு தோணுதுன்னு. <laughs> அப்பதான் ரோஷினியோட புள்ள அர்ஜுன் படிக்கிற ஸ்கூல்ல இருந்து ஃபோன் வந்துச்சு. அவங்க எல்லாரும் வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுனாங்க. பாவம் அர்ஜுன் வயிற்று வலி காரணமா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தான். பிரச்சனை என்னன்னு தெரியல.
பாருங்க, இந்த குழந்தைய பார்க்கும்போது இந்த குழந்தை நல்லா சாப்பிடல போல. கொஞ்சம் சாப்பிட்ருக்கு, ஆனா பச்சை பச்சையா ஏதோ சாப்பிட்ருக்கு. அதனால வயிறுல இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. பாருங்க, நல்லா வேக வச்சு தான் சாப்பாடை சாப்பிடணும். இல்லைனா எப்படிதான் உடம்பு கெட்டு போயிடும்.
அலிஷா தினமும் இவனுக்கு லஞ்ச கட்டி தானே கொடுத்துக்கிட்டு இருக்கா, அப்புறம் இவன் பட்னியா எப்படி இருந்தான்? ஆமா மேடம், ஆனா இன்னைக்கு இவனுடைய ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னான், இவன் 2 வாய் சாப்பிட்டுட்டு மிச்ச சாப்பாடு டஸ்ட்பின்ல போட்டுடுறானா. என்னது, அப்படின்னா என் புள்ள தினமும் சாப்பிடாம இருந்தானா? பெரிய மருமகளும் உனக்கு தெரியும்ல சின்ன மருமக எப்படி சமைக்கிறான்னு. அப்படி இருக்கும்போது அர்ஜுனுக்கு நீ லஞ்ச் செஞ்சு கட்ட வேண்டியது தானே? கொஞ்சமாவது அவன் மேல கவனம் இருக்கா உனக்கு? சின்ன மருமகளே, நாளைக்கு உனக்கும் ஒரு புள்ள பிறப்பான்ல, அவனுக்கு இதே மாதிரி சாப்பாடு கொடுத்து கொடுமைப்படுத்த போறியா? இன்னைக்கோ நாளைக்கோ நீ நல்லா சமைக்கிறத கத்துப்பேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க எங்களால முடியும். ஆனா சின்ன பசங்களுக்கு உடம்பு வீணா போயிடக்கூடாதுல்ல. அதனால இன்னையில இருந்து பெரிய மருமகளே சமையல் நீ பாரு, சின்ன மருமகளே அவ சமைச்சத எப்படி டெக்கரேஷன் பண்ணணுமோ அத நீ பண்ணு. அப்போ சாப்பிட விருப்பமும் இருக்கும், சாப்பாடும் நல்லா சுவையாவும் இருக்கும். அன்னையில இருந்து பெரிய மருமக நல்ல சுவையான சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்தா, சின்ன மருமக அதை எல்லாருக்குமே அழகா பரிமாறிக்கிட்டு இருந்தா. அதனால வீட்டுல இருக்கிற எல்லாருமே சந்தோஷமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பாடு நல்ல சுவையாவும் கிடைச்சுக்கிட்டு இருந்துச்சு, பாக்குறதுக்கு அது அழகாவும் இருந்துச்சு.
சிங்கல் குடும்பத்தாளுங்க டைனிங் டேபிள் சேர்ல பிரேக்ஃபாஸ்ட்காக உட்கார்ந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க வேலைக்காரி சாப்பாடை கொண்டு வராங்க. அம்மா ஜியா, உனக்காக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. மேக்ரோனி ரெடி பண்ணிருக்கேன். அது கூட சீஸி மற்றும் க்ரீமி. அதுக்கப்புறம் உனக்காக ஃப்ரெஷ் ஆரஞ்சு ஜூஸ் கூட இருக்கு. அம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. எனக்காக நீங்க மெனக்கட்டு எவ்வளவு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் செய்ய வைக்கிறீங்க அம்மா. இதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸோட வீட்ல யாருமே இந்த மாதிரி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவங்க நான் இந்த மாதிரி சாப்பிடுறேன்னு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. நிஜமா ரொம்ப ரொம்ப thanks அம்மா. அதுக்கு ஒரு பக்கம் சிங்ஹால் குடும்பத்தவங்க ரொம்பவே காஸ்ட்லியான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாவம் ரொம்ப அழகான பொண்ணு அனு ரொட்டி மற்றும் ஊர்க்கா தான் சாப்பிடுறா. எப்ப பார்த்தாலும் அவங்க வீட்ல இதே பிரேக்ஃபாஸ்ட் தான். ஜியா பார்த்து ரொம்பவே சிரிக்கிறா. அது மட்டும் இல்லாம இத பத்தி அவ ஸ்கூல்ல போய் பேசுறா. அவள அவ கலாய்க்கிறா. அவ ரொம்ப பணம் இருக்கு, பெரிய வீட்டுல இருப்பா. பாவ அனு ஒரு குட்டி வீட்டுல தான் இருப்பா. ஒரு பக்கம் அனுவோட அம்மா ரொட்டி சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அனுவோட அப்பா வேலைக்காக காலையில ராத்திரின்னு தேட சுத்திட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் வயசான பாட்டி வீட்ல தினமும் அவளுக்கு ரொட்டி கொடுக்கறாங்கன்னு சொல்லி அவளுக்கு கோவம். அம்மா, எப்ப பார்த்தாலும் ரொட்டி அம்மா சாப்பிட கொடுக்குற, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால முடியாது. ஜியா பாத்தியாமா என்ன விதவிதமா சாப்பிடுறான், ஆனா நமக்கு மட்டும் ஏமா இவ்ளோ கஷ்டம் கொடுத்திருக்காரு.
பாருடா, நமக்கு எது சாமி கொடுத்திருக்காரோ அதுல சந்தோஷமா இருக்கணும். சாப்பிடுற விஷயம் தான் அது வேணும் இது வேணும் நமக்கு தோணும் தான். உங்க அப்பாக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைச்சதோ உனக்கு தேவையான மாதிரி நான் ஏதாவது செஞ்சு தரேன். நீ எப்பவுமே இப்படிதான் சொல்லி என்ன ஏமாத்திக்கிட்டு இருக்க. போமா, நீ நல்லா பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்க மாட்ட அப்படின்னு சொல்லி கோவத்துல அவ சாப்பிடாம கூட அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறா. இன்னொரு பக்கம் ஜியா நாஸ்டா சாப்பிட்டுட்டு அவ ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறா. நம்ம அனு நடந்து ஸ்கூலுக்கு போயிருப்பா. பசங்க எல்லாருமே ஸ்கூல்ல வந்து உட்கார்ந்திருப்பாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பத்தி தான் எல்லாரோட பேச்சும். அப்புறம் அனு, என்ன அனு எப்ப பாரு ரொட்டி தான் சாப்பிடுறியாமே, அது எப்படிதான் சாப்பிடுற? நல்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறது உன் தலையெழுத்துலயே இல்ல போல இருக்கு. அது கேட்ட உடனே பாப்பா அனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். பசங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜியா சும்மா இருப்பாளா? அவளும் அவ வீட்டுல செஞ்ச பிரேக்ஃபாஸ்ட் பத்தி அப்படியே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருப்பா. நான் இன்னைக்கு லசீஸ் சீஸ் பாஸ்தாவா சாப்பிட்டேன். அடடா, ரொம்ப ருசியா இருந்தது. ஆரஞ்சஸ் கூட கொடுத்தாங்க அம்மா. நான் தினமும் விதவிதமான பிரேக்ஃபாஸ்ட் தான்ப்பா சாப்பிடுற, ருசியா இருக்கும். ஆஹா, நான் கூட இன்னைக்கு சாண்ட்விச் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அட இந்த ஏழைங்க எப்ப பார்த்தாலும் ரொட்டி எப்படிதான் சாப்பிடுறாங்களோ பாவம். அதுக்குள்ள கிளாஸுக்கு மேம் வந்துடுறாங்க. அதனால பசங்க எல்லாரும் சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அனுக்கு மட்டும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்ன பண்றதுனே புரியல. அதுக்கப்புறம் ரொம்ப அழுவுறா. அதுக்கப்புறம் சாயந்தரம் அனுதான் வீட்டுக்கு போறா. அவளோட முகம் வேற ரொம்ப டல்லா இருந்தது. அத பார்த்து அவங்க அம்மா கேக்குறாங்க, என்னடா அனு செல்லம், என்ன ஆச்சு உனக்கு? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? அம்மா, அந்த ஜியா இருக்கலாமா, எப்ப பாரு எங்க வீட்ல அது செஞ்சாங்க இது செஞ்சாங்க, நான் இதை சாப்பிட்டேன்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் என்ன வேற கலாய்க்கிறா. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுமா. எப்பவுமே அவங்க வீட்ல நல்ல சாப்பாடு தாம்மா சாப்பிடுறாங்க, நம்ம மாதிரி இல்லம்மா. அத கேட்ட உடனே மம்தாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளுக்கு அதை காட்டிக்க முடியல. அப்படியே அவ வீட்டு வேலையில பிஸி ஆயிடுறா. அதுக்கப்புறம் ராத்திரி ஆயிடுது. மறுபடியும் ராத்திரிக்கும் அவங்க அம்மா சாப்பிடுறதுக்கு ரொட்டி அதுக்கப்புறம் ஊர்க்காவ குடுக்கறாங்க. அட கடவுளே, எப்பதான் எங்களுக்கு நல்ல நாள் வரப்போகுதுன்னு தெரியலையே. தினமும் இதேதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல நாளை கொடுப்பா. பாவம் குழந்தை வேற ஸ்கூல்ல ரொம்ப அவமானப்படுறா. ஆமா அத்தை, பாவம் அவ தெரியுமா, அவளை பத்தி யோசிச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ ஒன்னும் கவலைப்படாத, கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு நல்ல காலம் வரும்.
மறுநாள் மம்தா ரொட்டி டிகாக்ஷன் அதுக்கப்புறம் ஊர்க்காவ கொண்டு போய் கொடுக்கறா. அவளும் சாப்பிட உட்கார்றா. அவளால அதை சாப்பிடவும் முடியாது. அதே நேரத்துல ஜியா கூட வெளிய வந்து நின்னு இத பாக்குறா. எப்படிதான் இத சாப்பிடுறாங்களோ என்னவோ. ச்சே, என்னால இதெல்லாம் சாப்பிட முடியாதுப்பா. ச்சே, ரொம்ப கடுப்பா இருக்கும். அட, நம்ம வீட்ல நம்ம ருசியான பிரேக்ஃபாஸ்ட் தான் நல்லா இருக்கும். ச்சே ச்சே. நீ எப்பவுமே அத பத்தி யோசிக்காதமா. நம்ம கிட்ட நல்ல பணம் இருக்கு, அதுக்கேத்த மாதிரி நாம நல்ல சாப்பாட சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பீட்சா சில்லுன்னு ஆயிடும், வந்து சாப்பிடு சரியா?
அவங்க அத்தை அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு பேசுறத கேட்ட உடனே அனிதாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இல்ல, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பணமே லைஃப்ல எல்லான்னு யாருக்குமே தோணக்கூடாது. ஒரு நாள் ஒருத்தங்க நல்லா இருப்பாங்க, இன்னொருத்த நாள் கெட்டு போயிடுவாங்க. அஞ்சலி யோசிச்சது கரெக்டா தான் இருந்தது. ஏன்னா கொஞ்ச நாளிலேயே அவங்களோட பிசினஸ்ல பெரிய ப்ராப்ளம் வரும். அவங்க ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. வேலைக்காரிய கூட வேலையில இருந்து நிறுத்திடுறாங்க. எனக்கு இப்ப ஒண்ணுமே புரியலடா. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அத்தை, நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா வாழணும் அத்தை. நாம பணம் தான் முக்கியம்னு வாழக்கூடாது. அம்மா, நான் தப்பு பண்ணேன்னு எனக்கு இப்ப புரியுது. பாவம் அனு மாதிரி தான் நம்மளும் இருக்கணுமா? நான் அவளை கலாய்ச்சி ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். அதனால தான் நம்மளுக்கு இந்த கஷ்டம். நான் அப்படியே பண்ணிருக்கவே கூடாது. நான் கண்டிப்பா போய் அவகிட்ட மன்னிப்பு கேக்குறேம்மா. இனிமே அவளை அப்படி நான் பேச மாட்டேன். இப்ப இந்த பணக்காரங்களுக்கு கூட ஏழையா வாழ வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. அவங்க பாவம் எப்பவுமே ருசியான சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ரொட்டி தால் அப்படின்னு சாப்பிட வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் ஸ்கூல்ல கூட அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட அவளை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே அவகிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் கடந்து போகுது. அப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, பேங்க்ல இருந்து லோன் கொடுத்தவங்க வந்து அந்த வீட்டை கூட அவங்க எடுத்துக்கிறாங்க. அனுவோட வீட்டு எதிர்லயே இன்னொரு வீட்டை அவங்க வாங்கிக்கிறாங்க. அதே வீட்டுல தான் இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பிட கூட எதுவும் இல்ல. அதே நேரத்துல மம்தா அங்க வராங்க. அவங்களுக்கு ரொட்டி கொண்டு வந்து கொடுக்கறாங்க. உங்க நிலைமை கேள்விப்பட்ட ரொம்ப கஷ்டமா இருந்தது. நீங்க காலையில இருந்து ஏதோ சாப்பிடலன்னு தெரிஞ்சிச்சு. இந்தாங்க, இதை நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஜியாக்கு அவ பண்ணது பெரிய தப்புன்னு சொல்லி தெரியுது. 2 நாளைக்கு அப்புறமா ஜியா கூட ஸ்கூலுக்கு போறா. ஸ்கூலுக்கு போன உடனே அனு கிட்ட போறா. அனு, என்ன மன்னிச்சிடு. நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு எனக்கு புரியுது. இனிமே நான் அந்த தப்பா பண்ண மாட்டேன். கஷ்ட காலத்துல ஒரு நாளை கடக்கிறது கூட எவ்வளவு கஷ்டம்னு இப்பதான் புரிஞ்சிருக்கு. அடா பரவாயில்ல ஜியா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இன்னைக்கு பிரெட் பக்கோடா கொண்டு வந்திருக்கேன். அதான் அப்பாக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சதா, அதனால அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ஆ, கண்டிப்பா நான் சாப்பிடுறேன். அதுவும் ரொம்ப நாள் ஆச்சு தெரியுமா இந்த பிரெட் பக்கோடா சாப்பிட்டு. ஆ சரி, வா வா நம்ம சாப்பிடலாம். அம்மா ப்ராமிஸ் பண்ணாங்க அப்பாக்கு வேலை கிடைச்சதுன்னா நான் உனக்கு செஞ்சு தரேன்னு. இன்னொரு பக்கம் ஜியாவோட அம்மா அப்பா பாட்டிக்கும் மம்தா கொண்டு போய் கொடுக்கறாங்க பிரெட் பக்கோடி. அவங்க எல்லாருமே இப்போ ஒன்னாயிட்டாங்க. கஷ்ட காலத்துல எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. பணம் தான் வாழ்க்கையில முக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் உண்மை புரிஞ்சுக்கிட்டேன். நல்ல மனசு இருந்தா போதும்.
சரியா சொன்னீங்க அக்கா நீங்க.
Thanks for watching.